ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் முதல்ல மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்மளோட வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் ரெகுலராக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தேச தலைவர்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேச தலைவர்களை பற்றி நம்ம எதுவும் பார்க்க போகிறதில்ல. அவங்க சொன்ன வரிகள், அதாவது அவர் சொன்னவங்க பொன்மொழிகளை வச்சு எல்லோரும் பின்பற்றுமா இல்லையா, இல்லை இனிமேல் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பேச போகிறோம். நானுமே அதை பின்பற்றி பின்பற்றியிருக்கேன் ஒரு சிலதெல்லாம். இனிமேல் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்றதுனால ரெகுலராக இனிமேல் பின்பற்றலாம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலதெல்லாம் நான் எழுதி வச்சுருக்கேன். அதை எழுதி வச்சது தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சைடில் பிக் ஆட் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் that's it மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி நம்மளுக்கு எல்லாமே நல்லாவே தெரிஞ்சிருந்திருக்கும். தெரியாமல் ஒருத்தர் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு வயசு குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கும். நாம் இவ்வளோ சுதந்திரமாக நம்ம எங்கே வேணாலும் ஃப்ரீயாக போகிறதுக்கு ரொம்ப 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 நமக்காக பாடுபட்டவர் வந்து மகாத்மா காந்தி. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் நம்ம நேர்லலாம் பார்த்துருக்க மாட்டோம், புக்ஸில் படிச்சிருப்போம், ஃபோனில் பார்த்துருப்போம், அண்ட் டிவியில் பார்த்துருப்போம் எல்லாமே. அண்ட் எல்லாத்தையும் விட இப்போ மொபைல் ஃபோன் கையில் வந்துட்டு இருக்கிறதுனால மகாத்மா அப்படின்னு போட்டவரை அவர் ஹிஸ்ட்ரியே எல்லாமே வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் அதுலேருந்து ஒரு சிலர் எல்லாருக்கும் தெரிஞ்சதை விட தெரியாத ஒரு சில பொன்மொழிகளை மட்டும் எடுத்து இன்றைக்கி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச எடுத்து வச்சுருக்கேன். அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, பிறர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அது போல முதலில் நீ மாறு அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னா, நம்ம வந்து ஏன் என்ன இவன் இப்படி இருக்கான், இல்லை இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கிறான், இதெல்லாம் முதல்ல செட் ஆகலை, அவன் நல்லவனாவே இல்லை அப்படின்னு நம்ம குறை தான் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குறை சொல்கிறதெல்லாம் நிறுத்திட்டு அவன் முதல்ல நீ இப்படி இருக்கணும், அவன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை அவன் லைஃப் நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு நம்ம நம்ம நல்லா நிறைய பேருக்கு சொல்லியிருப்போம். அதை நிறைய பேருக்கு சொல்கிறத விட்டுட்டு நீ முதல்ல அந்த மாதிரி மாறு, நீ முதல்ல லைஃப் செட்டில் ஆகு, அதுக்கப்புறமாட்டுக்கு நீ மற்றவங்கள சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், பிறர் நீ எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறியோ முதலில் நீ அப்படி மாறு அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, நெக்ஸ்ட் யார், எதை பற்றி நம்ம பார்க்குறோம்னா, அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அவர் எவ்வளோ முயற்சிகள் பண்ணியிருக்காரு, என் நிறைய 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 தோல்விகளை சந்திச்சிருக்காரு. ஏதோ ஒரு டைமில் எப்பயோ ஒரு சாதனை படைச்சிட்டு அப்பத்துலேருந்து அவருக்கு எல்லாமே வெற்றிகளாகவே தான் வந்து குவிந்துட்டுருக்கு. அதை அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சொல்லவும் வந்திருக்கோம். முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதே அப்படின்றார். நம்ம எத்தனை டைம் முயற்சி பண்ணாலும் அதை அட்டெம்ப்ட் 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 பண்ணி பண்ணிகிட்டே போனாலும் கண்டிப்பாக என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து வெற்றி நமக்கு கிடைச்சிரும், என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்ம சாதிச்சிருவோம், ஜெயிச்சிருவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட முயற்சிகளை தவற விடாமல் அந் முயற்சிகள் வேணாலும் தவறலாம், ஆனால் முயற்சிக்கு மட்டும் தவறாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரிகள். அண்ட் அப்துல் அப்துல் கலாமும் என்னோடய ஃபேவரட் ஒரு தலைவர் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். எல்லாரை விட எல்லா தலைவர்கள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், பர்சனலாக எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஏன் அப்படின்னா அவருடைய பொன்மொழிகள், அவருடைய வரிகள், அவர் சொன்னது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அவர் அழகாக அதை போயிருப்பார். அவருடைய க்ரோ அவருடைய லைனே வந்து ரொம்ப அழகாக அழகாக தான் இருக்கும். அதில் எனக்கு இது சொல்லலாம் அப்படின்னு தோணுன ஒரு லைன் தான், மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு இல்லை, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம்தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த ம மனுஷனாவே ஆண் பெண் அப்படின்றது தான் மனிதன் சொல்கிறோம். மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு யாரும் இல்லை, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் இந்த காலத்தில் மண்டையில் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, கேர்ள்ஸா கேர்ள்ஸுக்கு இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, பாய்ஸ் ஒஸ்தி தான். இல்லைன்னா என் கேர்ள்ஸுங்களால் எங்கே வேணால் போக முடியும், எங்கே வேணால் வர முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறவங்களுமே பாய்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை ஜென்ஸ்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் உன்னால் பண்ண முடியாது, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, இதெல்லாம் செய்யாத, நீ ஒரு பொண்ணு அப்படின்ட்டு தனியாக பிரித்து பார்க்காதீங்க. மனிதனுக்கு மனிதன் எப்பவுமே வந்து மனிதன் தான். மனிதன் அப்படின்னாவே மனிதன், ஆண் பெண் சரிக்கு நிகர் சமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். ரொம்ப அழகான வரிகள். தந்தை பெரியார் அப்படின்னு சொன்னாவே அப்படியே ஒரு கிரிப்ஸ் வரும் எனக்கு, அப்படியே ஒரு பூஸ்ட் மாதிரி அது. தந்தை பெரியார் அப்படின்னு ஒரு பேர் கேட்டாலே அந்த பெரியார் அப்படின்றதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா போயிட்டு பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எதனால் ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு தந்தை பெரியார் எனக்கு ஏன் ஸ்பெஷல் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்னை தெரசா. அன்னை தெரசா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அன்னை தெரசா இருக்க வறுமையை ஒழிச்சது. அன்னை தெரசா இரு இருந்த வரையும் வறுமை அப்படின்றதே வந்து அவர் அவங்க இருக்கிற இடத்துல வரையும் வறுமையை ஒழிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து இறக்கத்தான் பிறந்தோம், ஆனால் இரக்கத்தோடு இருப்போம். எல்லாருமே பிறக்கிறது ஒரு நாளைக்கு இறக்க தான் போகிறோம். அந்த இறக்குற அந்த அந்த நாள் நம்ம வாழ்வோம் இல்லையா, அந்த வாழ்கிற அந்த டைம்லையாச்சும் வந்து கொஞ்சமாச்சும் இரக்கத்தோடு இருக்கலாம், பரிவோடு இருக்கலாம். நாம் வந்து மற்றவங்களால் ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸோடாச்சும் இருக்கலாம். நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியலனாலும் அந்த பரிதாபமாக அந்த நினைப்பாங்க பார்த்தியா, இல்லைன்னா அந்த இரக்கம்ன்றது நம்ம போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியல இருந்தாலும் பண்ண பண்ணணுன்ற ஒரு எண்ணமே வந்துச்சுன்னா அதுவே இரக்கம் தான். அந்த மாதிரியாச்சும் நம்ம இருக்கலாம். எல்லாரும் ஒரு நாளைக்கு இறக்க தான் போகிறோம், அந்த மாதிரி இரக்கத்தோடவாச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா சொன்னாங்க.
நிறைய லைன்ஸ், நிறைய பொன்மொழிகள்லாம் அவர் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சி இதை நான் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னாவே வறுமை அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்போ வரையும் அது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நாட்டு மக்கள் வந்து எப்போ திருந்துறாங்களோ அப்போ தான் இந்த வறுமை வந்து ஒழியும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, மனுஷனுக்கு மனுஷனே வந்து யாருமே இப்போலாம் ஹெல்ப் பண்ணிக்கிறதே இல்லை எனக்கு தெரிஞ்ச வரையும். நான் நானுமே இன்க்ளூடிங் நானுமே இப்போ யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று போனால் நம்ம அர்ஜென்ட்டாக அதை தவிர்த்துட்டு போயிட்டே இருந்துடுறோம். நின்று வெயிட் பண்ணி ஏதோ ஒன்று சொல்லிட்டோ இல்லை அதை பண்ணிட்டோலாம் நம்ம போகிறது கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற வரையும் வறுமை அப்படின்றது சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம செய்கிற செயல்லையும் இருக்குது, நாம் போடுற நம்ம மற்றவங்களுக்கு அளிக்கிற உணவுலையும் இருக்குது, அண்ட் நம்ம செலவு பண்ணுற பணத்துலையும் இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த வறுமை அப்படின்றது இருக்குது. மொத்தத்தில் நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை பொறுத்து தான் இந்த வறுமையுமே அமையும். அப்படிப்பட்ட வறுமையை ஒழிக்கிறதுக்காக வந்து ரொம்ப பாடுபட்டவங்க எனக்கு தெரிஞ்சு அன்னை தெரசா அப்படின்னு சொல்லலாம். அன்னை அப்படின்னாவே மதர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மதர் தெரசா அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு அம்மாவாக இருக்கும். அம்மா அப்படின்னாவே பசியோடு நம்ம எப்பயும் வச்சுட்டே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் அப்படி, அது அந்த மாதிரி ஒரு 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 எப்படி சொல்ற, அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கரெக்டாக அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்மளை நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் நம்மளை பார்த்துருக்கலாம். எல்லாருமே நம்ம டிவிலையோ இல்லை ஃபோன்லேயும் தான் பார்த்துருப்போம். அண்ட் வந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெக்ஸ்ட் யாரை பற்றினா காமராஜர். காமராஜர் பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, எல்லோருடைய வாழ்க்கையும் வந்து வரலாறு அடைவதில்லை. வரலாறு எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாலே இது ஃபேக்ட் தான், நிஜமான நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேச தலைவர்களையே எடுத்துக்கலாம், இல்லை நமக்காக பாடுபட்டவங்க எல்லாம் எப்படி ஒன்றாலும் நமக்கு முன்னாடி இருந்த காமராஜர், மகாத்மா காந்தி, இல்லை ஜவஹர்லால் நேரு எல்லாருமே வந்து எல்லாருமே பாடுபட்டிருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா, அவங்களுக்காக வாழ்ந்திருந்தா இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருந்துருக்குமா? கல்வி கிடைச்சிருந்துருக்காது, இல்லை சுதந்திரம் கிடைச்சிருக்காது, இல்லை நமக்காக நிறைய பாடுபட்டு நம்ம இன்னைக்கு இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோம் அவங்களால. அவங்களுடைய வாழ்க்கையை விட்டுட்டு அவங்க வ இதுக்காகலாம் வாழ்ந்ததுனால தான் வந்து அவங்களோட லைஃப் வரலாறு காணிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். வரலாறாக இருக்கிறதால நம்ம போயிட்டு படித்து தெரிஞ்சுக்கிறோம். நாம் இப்படி வாழ்ந்ததுனால நம்மளை பற்றி நான் எல்லாருக்கும் தெரியறதில்ல. ஆனால் அவங்கள பற்றி நமக்கு தெரியுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அதுதான் அவர் நல்லா அழகாக சொன்னார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. அப்படி தனக்காக வாழ்ந்திருக்கணும்னு அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி நம்ம வரலாறாக எடுத்து பேசியிருக்க முடியுமா? ஒரு சாதனை படைத்த ஒரு ஆளை எடுத்து பேசியிருக்க முடியுமா? இல்லை இல்லை. அதை தான் வந்து அவருடைய பொன்மொழிகளை அவர் அழகாக சொல்லியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட்டு என்னென்னா சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னா நான் படித்த டென்த்து கிளாஸ் அதுதான் எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் வரும். நான் டென்த்து கிளாஸில் அப்படி எனக்கு வந்து மிஸ்லாம் ரொம்ப சோஷியல் சயின்ஸு ஆமாவா, அதில் தான் வரும். ரொம்ப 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 பூஸ்ட் பண்ணி என்னை படிக்க வச்சு நான் டென்த்தில் வந்து நைன்ட்டி எயிட் மார்க்ஸ் எடுத்தேன் சோஷியல் சயின்ஸில். டூ மார்க்ஸ் மட்டும் மிஸ்ஸிங் சென்டமுக்கு. ரொம்ப நல்லா எனக்கு பிடிக்கும் சோஷியல் சயின்ஸ். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை, ஆனால் செல்வம் என்ற ஒரு உயிரை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்று நீ கவலை கொள்ளாதே, உயிர் என்னும் மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறார், அதை கண்டு நீ எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்றார். உயிர்ன்றது நிஜமாலே எல்லாத்தை விட மிகப்பெரிய பெரிய விஷயமே அதுதான். அது இருந்தால் தான் மிச்சம் எல்லாத்துக்கும் வேல்யூ இருந்து நம்ம அதை யூஸ் பண்ணுவோமே. செல்வமே இருந்தால் கூட, கோடி கோடியாக பணம் இருந்தால் கூட, மனுஷனுக்கு ஒன்று, மனுஷன் இருந்தால் தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். மனுஷன் இருக்கணும்னா உயிர் இருக்கணும். அப்படி உயிர் இருந்தால் மட்டும்தான் அந்த செல்வத்தையே நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ அந்த உயிர்ன்றது இருந்துச்சுன்னா எது வேணால் நம்ம சாதிக்கலாம், எவ்வளோ பெரிய விஷயம் வேணாலும் நம்ம வந்து அடைஞ்சிக்கலாம். அப்போ லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப மிக ரொம்ப தேவையானது என்னென்னா உயிர் அப்படின்றது தான். அதையே நமக்கு வந்து கடவுள் கொடுத்துட்டாரு, செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, இல்லை கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப அழகான வரிகளை சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்து சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னது நிஜமாக எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு, உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொண்டு அதை பற்றியே கனவு காணுங்கள், அதை சுற்றியே உங்களின் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு லட்சியம் நிச்சயம் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லட்சியம் நிச்சயம் வெல்லும் சொல்லலை, அதுவே லட்சியத்திற்கான வெற்றி வழி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் லைனை வந்து நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். சரி, ஓகே மக்களே, அவர் சொன்ன விஷயம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு லட்சியத்தை ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது நாம் வந்து இதை வந்து அடையணும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்று ஏதாச்சும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஃபிக்ஸ் பண்ண சுற்றியே அதுக்குள்ளேயே போங்க. அது உள்ளேயே போயிட்டுனா கண்டிப்பாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கானது அந்த டார்கெட்டுக்கு நம்ம போயிடுவோம் இல்லையா? ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டுனா வீடு கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு அதையே பண்ணாமல் வீடு கட்டுறதுக்கான வழிகளை வந்து நம்ம அமைச்சுக்கணும். அதுக்கான வழிகளை தேர் முதல்ல தேர்ந்தெடுத்து வழிகளை கண்டுபிடிச்சி தேர்ந்தெடுத்து அந்த வழிகளுக்கு உள்ளே போயிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு அதை வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அதுக்குள்ளே ஒரு லட்சியத்துக்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப அழகான வரிகள், எனக்கு அழகாக இருந்துச்சு. ஸோ லட்சியம் நிச்சயம் வெல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு லட்சியத்தை எடுத்துக்கோங்க. லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கான பாதைகளுக்குள்ளே போய் அதுக்கான வழிகளை போய் தேர்ந்தெடுத்து அந்த வழி உள்ளே போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு லைஃப் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த லட்சியம் வந்து வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். That's it மக்களே, இதான் நம்மளுடைய வீடியோ. ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்துலேயே பெல் ஐக்கான் பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.